வணக்கம். அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்பது. எதிரிப்படையை சூழ்ந்து முற்றுகையிட்டுட்டாங்க. கருங்கைவாணனுக்கு எப்படி இவ்வளவு துணிச்சல் வந்தது அப்படின்னு அந்த ஆயுதவாரிக்கு சந்தேகம் வருது. ஏன்னா முரசு ஓசை கேட்டுருச்சு, போர் தொடங்கியாச்சு, இன்னும் ஆயுதங்களை கொண்டு போற வண்டிகள் போய்கிட்டே தான் இருக்குது. ஆயுதவாரி ஆயுதங்களை அனுப்பிக்கிட்டே இருக்கிறான். எப்பதான் முடியும் இது? கருங்கைவாணனுக்கு எவ்வளவு தைரியம், எப்படி மன்னர்கள் வந்து இதுக்கு ஒப்புதல் கொடுத்தாங்க? முற்றுகையிடுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. பறம்பு படையை முழுவதும் முற்றுகையிட்டோம்னா முழுமையா தாக்கி அழிக்கணும். இவனால அழிக்க முடியுமா? எவ்வளவு தைரியம் உனக்கு அப்படின்னு ஆயுதவாரி நினைச்சு பாக்குறான். யார்கிட்டயாவது இது கேட்கலாம் அப்படின்னா ஒரு வீரர்கள் கூட இல்லை. எல்லாரும் பரபரப்பா இருக்காங்க, ஆயுதங்களை கொண்டு போறாங்க, திரும்ப வண்டி வருது, ஆயுதங்களை ஏத்திட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படியே குழப்பத்திலேயே இருக்கிறா அவங்க தரப்புல உள்ள ஆயுதவாரி. கருங்கைவாணனுடைய திட்டம் இன்னைக்கு ரெண்டு வகையா பிரிச்சிருந்தான். முதல் பகுதி என்ன அப்படின்னா பறம்பு படையை முழுமையா சுத்தி வளைக்கிறது. இன்னொன்னு வடகோடியில இருந்து, அதாவது காரமலையில இருந்து நாகக்கரட்டுக்கும் இரளிமேட்டுக்கும் இடையில யானை படையை கொண்டு போய் நிறுத்தணும் அப்படிங்கிறது ரெண்டாவது திட்டம். உச்சங்காரிட்ட சொல்லியிருப்பான், யானைப்படை தளபதி உச்சங்காரி, அவன்கிட்ட சொல்லியிருப்பான். வேந்தர்களும் அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருப்பாங்க. யானைப்படையை அவங்களும் நினைச்சிருப்பாங்க இல்லையா, யானைப்படை எந்த நேரத்தினாலும் பரம்புக்குள்ள நுழைய விடலாம் அப்படின்னு. அது இப்பதான் சரியான நேரமா இருக்கும். உச்சங்காரி தலைமையில நிறைய வீரர்கள் யானை பாகன்களோட யானைப்படை வேகமா போகுது. என்ன சொல்லியிருப்பான்னா, அந்த முற்றுகை இடுவாங்க இல்லையா, அந்த நேரமும் நீ வந்து யானைப்படையை ரெண்டு பக்கமும், அது வடகோடியில இருந்து தென்பகுதி வரைக்கும் கொண்டு போகிற நேரமும் ஒரே சமயத்துல நடக்கணும் அப்படிம்பா. இங்கேயும் முற்றுகையிடணும், அங்கேயும் யானைப்படையை கொண்டு போய் நிறுத்திடணும் அப்படிம்பா. உச்சங்காரி என்ன பண்ணுவான், வேகமா யானை பாகன்கள்ட்ட சொல்லுவான், சீக்கிரமா போங்க போங்கன்னு சொல்லிட்டே இருப்பான். அங்க எந்த எதிரிகளும் கிடையாது, தடைகள் எதுவுமே இல்லை. கருங்கைவாணன் சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே யானைப்படை போய் அங்க நிற்கும். இப்போ அங்க வந்து இரளிமேட்ல இருந்து ஆயுதங்கள் கொண்டு வரணும். ஆயுதங்கள் நாகக்கரட்டுக்கு வந்து அங்கிருந்து தட்டியங்காட்டுக்கு கொண்டு வரணும். இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த யானைப்படை எங்க நிக்குதுன்னா இரளிமேட்டுக்கும் நாகக்கரட்டுக்கும் இடையில உள்ள பள்ளத்தாக்குல அழகா அணிவகுத்து நிக்குது. ஒரு வழி கூட இல்லை, எறும்பு போறது கூட வழி இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வழி இல்லாம பாகன்கள் யானைய அணிவகுத்து நிக்கிறாங்க. மேல இருந்து பார்த்தா தெரியாது. ஏன்னா நாகக்கரட்டுல யாரெல்லாம் இருக்காங்கன்னா முரியநாசான், வாரிக்கையன், கொஞ்சம் கூவல் குடின்னு இருக்காங்க. அதே சமயத்து இரளிமேட்ல யார் இருக்காங்கன்னா கபிலர், முதுவேலர், அவங்க ரெண்டு பேர் தான் அங்க இருக்காங்க. இது ரெண்டுக்கும் இடையில புலவன் திட்டு. புலவன் திட்டுல யார் இருக்காங்கன்னா பாரி, காளம்பன், இகுலிக்கிழவன், அவங்க கூட கொஞ்சம் கூவல் குடியினர் இருக்காங்க. இப்போ யாருக்கு அந்த யானைகள் நிக்கிறது தெரியும் அப்படின்னா, நாகக்கரட்டில் நிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனேயே வாரிக்கையன் கேட்கிறாரு, இங்க கீழே ஏதோ ஆபத்து நடக்கிற மாதிரி தெரியுதே, என்னவா இருக்கும் அப்படின்னு பாக்குறாரு. பார்த்த உடனே கூவல் குடியினர்கிட்ட அந்த இறுக்கி செடியின் பால் கொண்டு எழுதப்பட்ட ஒரு குறியீடை காட்ட சொல்றாரு. கீழே காட்டுறாங்க தட்டியங்காட்டுக்கு, அங்க ஏதாவது ஆபத்தா அப்படின்னு. ஆனா அங்க பார்த்த உடனே முடியன்னு நினைக்கிறான், நம்ம மூவேந்தர் படையை நம்மளை சூழ்ந்துட்டாங்கன்னா நமக்கு ஆபத்துன்னு நினைப்பா, நான் அவங்கள வந்து தலையை வெட்டி சீவிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அவன் சொல்றான். அங்கிருந்து தேக்கன் சொல்றாரு, அவசரப்படாத, ஆபத்து இங்க நமக்கு கிடையாது, அங்க ஏதோ நடக்குது போல அப்படின்னு சொன்ன உடனேயே வாரிக்கையன் என்ன பண்ணுவாரு, அந்த இறுக்கி செடி பால் கொண்டு எழுதியிருக்காங்களே குறியீடு, அதை எங்க காட்டுவாங்கன்னா குளவன் திட்டுக்கு நேரம் காட்டுவாங்க. குளவன் திட்டுக்கு நேரம் காட்டினா அங்க வந்து பாரி காளம்பன் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க பார்ப்பாங்க. அங்க கூவல் குடியினரும் ஓசையை கொடுத்த உடனேயே அங்க பார்ப்போம். பாரி நிற்கிற இடத்துல இருந்து தட்டியங்காடு முழுமையா தெரியும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பார்த்த உடனே அவனுக்கு புரிஞ்சிருச்சு, பரம்பு வீரர்களை சுத்தி முற்றுகையிட்டாங்க, அதுக்காகத்தான் நமக்கு வந்து அந்த சங்கோலியை ஊதுறாங்க போல அப்படின்னு நினைப்பான். ஆனா திரும்பவும் இந்த குறியீட்டை பார்த்த உடனேயே வேற எந்த பக்கம் ஆபத்து இருக்கு அப்படிங்கிறது சந்தேகம் ஒரு பாரிக்கு. பார்த்த உடனேயே அங்கிருந்து திரும்பி பார்ப்பான். காரமலை பின்னாடி இருக்கும், அதுக்கு பின்னாடிதான் இவங்க இருக்கிறாங்க. கீழே பள்ளத்தாக்கு இருக்கு, நாகக்கரடு இருக்குது, அது கீழே தட்டியங்காடு இருக்குது, வேற எங்க ஆபத்தா இருக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. தெரியல அவங்களுக்கு. ஆனாலும் இகுலி கிழவன் சொல்றான், பின்னாடி ஒரு பெரிய பாறை இருக்கு, அந்த பாறையில ஏறி நின்று பாத்தீங்கன்னா கீழே என்ன நடக்குன்னு தெரியும் அப்படிங்கிறான். சரின்னு காலம்புடு பாறையும் வேகமா அந்த பாறைக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. போகும்போது இங்க என்ன நடக்குன்னு பார்ப்போம். தட்டியங்காட்டுல குடியன் நிக்கிறான், தேக்கன் நிக்கிறான், உதிரன், இரவாதன் இவங்க எல்லாமே இருக்காங்க. வழக்கம் போல கருங்கைவாணன் படையை வந்து மூணு பிரிவா பிரிச்சிருக்கான். சுத்தி வளைச்சிருக்காங்க, அதையும் மூணா பிரிச்சிருக்கான். நெற்றி பகுதி, இடுப்பு பகுதி, பின்பகுதி அப்படின்னு. நெற்றி பகுதினா முன்னாடி இருக்கிற பகுதி, முன்னாடி இருக்கிற பகுதியில தான் கருங்கைவாணன் நிற்பான், வீரர்கள்லாம் இருப்பாங்க. அது இடையில உள்ள பகுதியில வந்து இடதுகை வலதுகை அப்படின்னு ரெண்டு பக்கமா பிரிச்சிருப்பான். ஒரு பக்கம் உருமன் கொடி இருக்கான், இன்னொரு பக்கம் துடும்பன் இருக்கான். பின்னாடி பக்கத்துல யாருமே கிடையாது. மற்ற வீரர்கள் தேர்ப்படையில சுத்தி நிக்குது. முடியன் முன் பகுதியில நிக்கிறான், அதாவது உருமன் கொடி இருக்கிற பக்கத்துல உதிரன் நிக்கிறான், அந்த பக்கம் இரவாதன் நிக்கிறான், குதிரைப்படையோட நிக்கிறாங்க. இப்போ சுத்தி வளைச்சதுனால எப்படி தாக்கணும் அப்படிங்கறத தேக்கன் தான் சொல்லணும், அவர் தான் ஆசான். முடியன் வந்து என்ன பண்றா, குதிரையில ஏறிட்டு ஆவேசமா நிக்கிறான். என்ன நினைச்சிட்டாங்க, நமக்கு வலிமை இல்லைன்னு நினைச்சிட்டானா அவன், என்ன தைரியம் வந்துச்சு அவனுக்கு, எப்படி நம்மளை முற்றுகையிடணும்னு தோணுச்சு அவனுக்கு, கண்டிப்பா அவனுக்கு பாடம் புகட்டியே ஆகணும் அப்படிங்கிறான். தேக்கன் சொல்றாரு, அவசரப்படாத, பொறுமையா இரு, என்ன நடக்குன்னு பாப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே ரெண்டு வீரர்களை கூப்பிட்டு நாகக்கரட்டுல என்ன ஆபத்து அப்படிங்கிறத கேட்டு வா அப்படின்னு குதிரையில அனுப்புறாங்க. அந்த ரெண்டு வீரர்களும் நாகக்கரட்டை நோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப தேக்கன் சொல்றாரு, நீ எதுக்குமே அவசரப்படாத, நம்ம கிட்ட ஆயுதங்கள் வந்து கொஞ்சம் தான் இருக்கு. ஏன்னா இரளிமேட்ல இருந்து ஆயுதங்கள் வரணும், வந்துகிட்டே இருக்கணும். இப்ப கொஞ்சம் ஆயுதங்கள் தான் இருக்கு. போர் தொடங்கி பத்து நாளைக்கு முடிஞ்சு போச்சு, இன்னும் பத்து நாளைக்கு இருக்குது, ஆயுதங்கள் தீர்ந்து போயிடும், அவசரப்படாம இல்லை, நான் சொல்றதை கேளு அப்படிம்பாங்க. சரின்னு நிக்கிறான். முடியனுக்கு ஆத்திரம், எப்படி இவனுக்கு இந்த துணிச்சல் வந்துச்சு, நம்ம வந்து பேய் காற்று கா பாறைகளை உருட்டுற மாதிரி எல்லார் தலையும் வெட்டி வீசிடுவேன் நானு அப்படின்னு திரும்பவும் நிக்கிறான். நான் எத்தனை முறை சொல்றேன், பொறுமையா இரு, அங்க வேற ஏதோ ஆபத்து இருக்கு, வேற என்ன ஆபத்து நம்ம தெரிஞ்ச பிறகு தாக்குதல் நடத்தலாம், அது வரைக்கும் தற்காப்பு போரை நடத்துவோம் அப்படின்னு தேக்கன் சொல்றாரு. முடியனுக்கு அப்பவும் கோபம் கொஞ்சம் கூட குறையல. என்ன தைரியம் இவனுக்கு, பாடம் புகட்டாம போகக்கூடாது, நம்ம வந்து பயந்துகிட்டு நிக்கிறோம் அப்படின்னு நினைப்பான், பயப்படாம இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டணும், அதுக்காகவாது நான் போவேன் அப்படிங்கிறான். தேக்கன் திரும்பவும் சொல்றாரு முடியனை பார்த்துட்டு, நீ நேரம் உண்டு என்னை கண்ணை பாரு அப்படிங்கிறாரு. அவன் தீர்மானித்த ஒன்றை நோக்கி நீ இப்ப நகராத, உன்னுடைய சீற்றத்தையும் தீர்மானத்தையும் நீ அப்புறமா வச்சுக்கோ, அதை மட்டும் நீ கவனி அப்படிங்கிறாரு. எப்பவுமே பரம்பு ஆசானுடைய வார்த்தையை யாருமே மீற மாட்டாங்க. அவருடைய கண் பார்வையை வந்து யாருமே மடங்கி போகவே முடியாது. முடியன் அவருடைய கண்ணவே பார்க்கிறான். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படி அமைதியாயிரான். அமைதியான உடனேயே வீரர்கள் வரட்டும், நாகக்கரட்டுக்கு போனவங்க என்ன ஆபத்துன்னு தெரியாம நம்ம வந்து தாக்குதல் நடத்துனோம்னா ஆயுதங்கள் தீர்ந்து போயிடும். கருங்கை வாணன் அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கான். நம்ம கிட்ட ஆயுதங்கள் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா கையேறு நிலையே ஆயிடுவோம். அப்போ அவனுக்கு நல்லா தெரிஞ்சிடும், நம்ம கிட்ட எந்த ஆயுதமும் இல்லை, இவங்களை வந்து முழுமையா தாக்கி அழிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவன் இருக்கிறான். நீ அதை பத்தி நீ வந்து யோசிக்கவே யோசிக்காத, நான் சொல்றபடி நீ கேளு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிடுறான். அப்போ முடியன்னு சொல்றான், அப்ப நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படிங்கிறான். என்ன அப்படிங்கிறாரு. நீங்க எங்க நிக்க கூடாது, நடுக்களத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவான். முடியனுடைய பேச்சை கேட்டு பணிவா நடந்து போவாரு தேக்கன். தேக்கனுடைய பேச்சை கேட்டு வேகமா போவான் முடியன். இந்த ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. இரவாதன உதிரனும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்பதான் நமக்கு வந்து முன்னேறி தாக்குற உத்தரவை வந்து முடியன் கொடுப்பாரு அப்படின்னு ரொம்ப பொறுமை இழந்து போயிருக்கிறாங்க. ஏன்னா தாக்குதல் உத்தி அப்படிங்கிறது வந்து தற்காப்பு தாக்குதல் தான் நடத்திட்டு இருக்காங்க. அம்புகளை விடுறாங்க, வீரர்கள் மேல விடுறாங்க, ஏதோ பேருக்கு தான் சமாளிக்கிறாங்களே ஒழிய முன்னேறி தாக்குற உத்தரவு வந்து இன்னும் முடியன் கொடுக்கல. இப்போ அங்க என்ன நடக்குன்னு பார்ப்போம். பாரியும் காலம்பனும் அந்த பெரிய பாறை மேலே ஏறி நிக்கிறாங்க. ஏறி நின்னுட்டு பார்க்கும் போதுதான் தெரியுது பாரிக்கு, ஓ இவன் இங்கேயும் யானைப்படையை நிப்பாட்டியிருக்கானா அப்படின்னு பாக்குறான். அவன் அதிர்ச்சியா ஆகல பாரி. காலம்பன் சொல்றான், எப்பயாவது போர்க்களத்துக்கு போற அனுமதி கொடுக்குறியா அப்படின்னு கெஞ்சி கேட்கிறான். உடனே பாரி சிரிக்கிறான், உன்னை அனுப்புறேன், அனுமதி கொடுக்குறேன், ஆனா போர்க்களத்துக்கு இல்ல, கீழே இருக்கிற அந்த பள்ளத்தாக்கு வேணா அனுப்புறேன் அப்படின்பா. அங்க போய் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்பான். உடனே அங்கதான் யானைப்படை நிக்குது இல்லையா, யானைப்படையெல்லாம் ஓரமா ஒதுக்கிட்டு வழிதான் நமக்கு வேணும், ஆயுதங்களை கொண்டு போறதுக்கு வழி வேணும், அவ்வளவுதான் அப்படின்னு பாரி சொல்லுவான். இல்ல நான் யானைப்படை அழிச்சிருவேன், அந்த யானைகள் எல்லாமே பழக்கப்படுத்தப்பட்ட யானைகள், கோடையெல்லாம் இருக்கும், நான் போய் அந்த யானைப்படையை அழிச்சிட்டு வழி வகுத்து கொடுக்குறேன் அப்படின்பா. உடனே பாரி சொல்லுவான், யானைப்படையை அழிக்க சொல்லலையே, நமக்கு வழிதான் தேவை, எந்த யானைகளும் அழிக்கக்கூடாது அப்படின்பா. அப்ப அந்த யானைப்படைகளை நம்ம படையில சேர்த்துக்கலாமா, நம்ம கொண்டு வந்துடலாமா அப்படின்னு காலமன் கேட்கிறான். நமக்கு ஏற்கனவே யானைப்படைகள் இருக்குதே, தந்த முத்தத்துக்காரர்கள் யானைப்படையோட காரமலையில அந்த பக்கம் நின்னுட்டு இருக்காங்க, ரெண்டு மலையை தாண்டி நிக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும், அதனாலதான் உன்னைய நான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லுவான் பாரி.
அப்போ அந்த யானைப்படை வேண்டாம், தந்த முத்தத்துக்காரங்கிட்ட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் நாற்பது ஐம்பது யானைகள் தான் இருக்குதான், இல்லை இந்த யானைகளை நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு காலம்பன் சொல்லுவான். அப்போ பாரி சொல்றான், நீ தான் சொன்னியே கோழையான யானைகள் அப்படிங்கிறது, கோழையான யானைகள் நம்ம படைக்கு தேவையில்லை, நான் சொன்னதை மட்டும் நீ செய்ய அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். கிளம்புன உடனே அப்ப கேட்கிறான், சரி அனங்கன் எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்பான் பாரி. அனங்கன் வந்து காரமலையினுடைய இந்த பக்கத்துல, அதாவது தெற்கு பக்கத்துல நிக்கிறான், பெரிய காட்டெருமை மந்தையோட தயாரா நிக்கிறான் அப்படின்பா. செதிலன் செதிலன் இந்த பக்கம், அதாவது இடது பக்கத்துல காரமலையினுடைய ரெண்டு பக்கத்துலயும் எதிரிகள் எந்த பக்கமும் ஏற முடியாத அளவுக்கு செதிலனும் பெரிய காட்டெருமை மந்தையோட தயாரா நிக்கிறான் அப்படின்பா. அப்படியா, சரி அனங்கனுக்கு ஒரு செய்தி சொல்லிட்டு நிக்கிற போ அப்படின்பா. ஒரு சீழ்க்கை அடிப்பான். அனங்கன் இருக்கிற பக்கம் போய் அப்படி பட்டு எதிரொலிச்சு வரும் அந்த ஓசை. மறு ஓசை அங்கிருந்து உடனே வந்துடும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இங்கிருந்து சீழ்க்கை ஒலி கொடுப்பான், அனங்கனுக்கு கேட்டுரும். அனங்கன் உடனே பதிலுக்கு சீழ்க்கை ஒலி கொடுக்குறான். ஒரு கண நேரத்துல இங்க வந்துருச்சு. அந்த உடனேயே அனங்கனுக்கு வேலை வந்துருச்சு. எல்லாருமே தயாரா இருக்கிறாங்க. யானைப்படையும் தயாரா இருக்குது, காட்டெருமை மந்தையும் தயாரா இருக்குது. காட்டெருமை மந்தை என்ன செய்யுதுன்னா விரட்டி விடுற அனங்கன் வேகமா ஓடி வருது. கபிலர் இங்க இருந்து நாகக்கரப்ல இருந்து பாக்குறாரு, எதுக்கு காட்டெருமை வேகமா ஓடி வருது, என்ன நடக்குன்னு தெரியலையே அப்படின்னு கீழே பார்த்தா காளம்பெண் வேற ஓடிட்டு இருக்கான். இவன் எதுக்கு ஓடுறான் ஒண்ணுமே புரியல அவங்களுக்கு. ஆயுதவாரியும் பக்கத்துல இருக்கிறாரு, அவனுக்கும் புரியல. இதே இங்க நடந்துகிட்டு இருக்குது. ஆயுதங்கள் எல்லாத்தையும் காளம்பனுடைய தோழர்கள் அங்க குகையில இருந்து எடுத்துட்டு கொண்டு வராங்க. தலை சுமையா கொண்டு வராங்க. பெரிய பெரிய ஆயுதங்களை வண்டியில ஏத்துறதெல்லாம் ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வேலை பரபரப்பா நடந்துகிட்டே இருக்குது. காட்டெருமை மந்தை போன உடனே அது வேகமா ஓடுது. எப்படி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, அதனுடைய முன் நெற்றி பகுதி இரும்பை விட வலிமையா இருக்கும். மூக்கை விடைச்சுக்கிட்டே அது சத்தம் போட்டுக்கிட்டே ஓடும் போதே யானைகள் அப்படி செதறி ஓடுது. யானை பாகன்களை யானை துதிக்கையை வச்சு தூக்கி வீசுது. வீரர்கள்லாம் அங்கங்க போய் செதறி விழுகிறாங்க. யானைப்படை அப்படியே ரெண்டு பக்கமும் பயந்து போய் நிக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி பழக்கப்படுத்தப்பட்ட யானைகள்லாம் கோழையா இருக்கும், சத்தத்தை கேட்டாலே பய பயப்படும். அதனால என்ன செய்யுது, அப்படியே ஓரமா ஒதுங்கி ஒதுங்கி நிக்குது. காட்டெருமை வேகமா ஓடிக்கிட்டே இருக்குது. இங்க தட்டியங்காட்டுல பார்ப்போம். கருங்கை வாணன் இவ்வளவு திட்டம் வகுத்துட்டான், முற்றுகையிடணும் அப்படிலாம் திட்டம் வகுத்துட்டான். ஆனா உதிரனுடைய வில்படை தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படிங்கறத அவன் கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்கவே இல்லை அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. உதிரனுடைய வில்படை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளும் கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா இந்த நடந்து முடிந்த போர்கள்ல மூணு நாள் நாலாவது நாள் நடந்துட்டு இருக்கு. இந்த இத்தனை நாள் போர்கள்லயே அதிகமான வீரர்களை கொன்று குவித்தது உதிரனுடைய வில்படை தான். ஏன்னா எதிரிகளுடைய குதிரைகள் குடித்த தண்ணீரை விட உதிரனுடைய அம்புகள் குடித்த ரத்தம் தான் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆசிரியர். அந்த அளவுக்கு உதிரனுடைய தாக்குதல் இருக்கும். ஒரே சமயத்துல பனிரெண்டு வகையான வில்லையும் பயன்படுத்துவான். அப்படிப்பட்ட மாவீரன் தான் உதிரன். பரம்பினுடைய வலிமையான ஆயுதமே வில்படை தான். அப்படிப்பட்ட அந்த வில்படையை வந்து அவன் எப்படியெல்லாம் பயன்படுத்துவான் அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய அம்புகள் இருக்கு, வகை வகையா அம்புகள் இருக்கும். அவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே பயிற்சி எடுக்கும் போதே எந்த அம்புகளை எந்த நான்ல வச்சு விடணும் அப்படிங்கிற குறிப்பு எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரிதான் அவங்க வந்து பழக்கியிருப்பாங்க. அவருடைய அம்புகள் எப்படிப்பட்ட அம்புகளா இருக்கும் பார்ப்போம். மூங்கில் அம்புன்னு ஒரு அம்பு இருக்கும். அந்த அம்பை விட்டு என்ன பறவை துண்டா போயிடும். அதே சமயத்துல விரி அம்பு, விரி அம்பு வந்து பனை மரத்தையே தொலைச்சிட்டு போயிடும். பகழி அம்புன்னு ஒண்ணு இருக்கு, பாறையவே தொலைச்சிரும். அப்படிப்பட்ட வலிமையான அம்புகள். ஆனா இங்க உருமன்கொடிக்கு வந்து கருங்கைவாணன் நிறைய சேனை முதலிகளை கொடுத்திருப்பான். எல்லாருமே கவசம் அணிந்த வீரர்களா இருப்பாங்க. அதனால என்ன பண்ணிருப்பான்னா, நீங்க எவ்வளவு எவ்வளவு தூரம் முன்னேறி தாக்கணுமோ தாக்குங்க, ஏன்னா உங்க மேல அவங்க விடுற அம்பு படவே படாது. எல்லாருமே கவசம் அணிஞ்சிருக்கிறதுனால உதிரனுடைய அம்புகள் கண்டிப்பா படாது. இன்னைக்கு உதிரனுடைய வில்படையை செயலிழக்க செய்யணும், அதான் உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லியிருப்பான். உதிரனுடைய பகழி அம்பு பாறையவே துளைக்கும். அதே சமயத்துல குறுங்காது முயலில் ஊற வைக்கப்பட்ட அம்புகள் இருக்கு இல்லையா, அந்த அம்புகள் நாளிலிருந்து விடுபடும் போது அதை எதிர்கொள்ளும் ஆற்றல் எந்த கவச வீரனுக்கும் கிடையாது, எவன்டையும் கிடையாது அது. அப்படிப்பட்ட அம்புகளை தான் உதிரன் வந்து பயன்படுத்திட்டு இருக்கான். இன்னொன்னு, அந்த அம்புகளை பயன்படுத்தும் போது மூன்று வகையான தொலைநோக்கு அம்புகள், அதாவது ஒண்ணு தொலைநோக்கு அம்புகளா இருக்கும், இன்னொன்னு இடையிலக்கு அம்புகள், அண்மை இலக்கு அம்புகள் அப்படின்னு மூணு வகையா பயன்படுத்துவாங்க. தொலைநோக்கு அம்புகள்னா ரொம்ப தூரமா போகும், இடையிலக்கு அம்புகள்னா பக்கத்திலே போகும். எதிரிகள் பக்கத்துல நிக்கிறாங்கன்னா அவங்கள போய் தாக்குற மாதிரி போகும். அண்மை இலக்கு அம்புகள் இன்னும் பக்கத்துல, எதிரிகள் பக்கத்துல வர வர அந்த அம்புகளை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கும் போதே சொல்லியிருப்பாங்க. வேந்தர் படை வீரர்களுக்கும் இந்த பயிற்சி கொடுத்திருப்பாங்க. இப்போ உதிரன் வந்து இடையிலக்கு அம்புகளை தான் பயன்படுத்திட்டு இருக்கான். ஆனா கருங்கைவாணன் என்ன சொல்றான்னா, உருமன்கொடியுடைய வீரர்களுக்கு அவன் வந்து தொலை இலக்கு ஆயுதங்களை தான் பயன்படுத்துறான். ஏன்னா வேந்தர் படையில் உள்ள அம்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த அம்புகள் வந்து கனமா இருக்கும், வீரர்களுக்கு முன்னாடி வந்த உடனேயே கீழே விழுந்துரும், செயலிழந்து போயிடும், அந்த அளவுக்கு வேகமா வராது. ஆனா பரம்பு வீரர்களுடைய அம்புகள் இடையிலக்கு ஆயுதங்களை பயன்படுத்துறனால அது தூரமா போகுது. ரொம்ப தொலைவா போய் தாக்குன உடனேயே கருங்கைவாணன் அதை தவறா புரிஞ்சுக்கிட்டான். என்ன அப்படின்னா, தொலை இலக்கு ஆயுதங்களை பயன்படுத்துறதுனால நீங்க முன்னாடி போய்கிட்டே இருங்க, அம்புகள் பின்னாடி தான் போய் விழும் அப்படின்னு சொல்லிடுறான். உருமன்கொடி படையில இருக்கிற அத்தனை வீரர்களும் ரொம்ப முன்னோக்கி வந்துகிட்டே இருக்காங்க. எல்லாருமே உதிரனுடைய பொறிக்குள்ள அப்படி சிக்கிட்டாங்க. நாகக்கரட்டுக்கு செய்தி கேட்க போயிருந்தாலே வீரன் அவன் திரும்பி வந்து சொல்றான், காட்டெருமை மந்தை வந்து யானைப்படையை தாக்கிக்கிட்டு இருக்குது, அதனால ஆயுதங்கள் கொண்டு வர்றதுக்கு ஒரு பத்து நாளைக்கு மேல ஆகும், அது வரைக்கும் இருக்கிற ஆயுதங்களை வச்சு எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு சொல்றான்.
உடனே முடியனுக்கு வந்து கவலையா இருந்துருச்சு. நம்ம எந்த அளவுக்கு தாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருந்தோம், ஆனா ஆயுதங்கள் வரலையே, எப்படி பத்து நாளைக்கு மேல எப்படி சமாளிக்கிறது, ஐந்து நாளைக்கு இப்படி தற்காப்பு போர்லயே முடிஞ்சு போச்சு, இன்னும் ஐந்து நாளைக்கு இருக்கு, அதுக்கு பிறகுதான் ஆயுதங்கள் வரும், என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல இருப்பான். அப்ப தேக்கன் சொல்லுவான், நான் சொன்னதை நீ செய்யணும் அப்படிம்பா. என்ன சொல்லணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பான். காலையில நீ என்ன சொன்ன அதை இப்ப செய்ய போற அப்படின்னு சொல்லுவார். அப்பதான் ஞாபகம் வரும், முன்னேறி தாக்கி அழிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதை இப்ப நம்ம செய்யணும் அப்படிம்பா. சரின்னு சொல்லிட்டு நேர குதிரையில போவான். போயிட்டு இரவாதனையும் உதிரனையும் நடுக்களத்துக்கு வர சொல்லுவான். ரெண்டு பேரும் வந்துருவாங்க. வீரர்கள் அங்க ஏற்கனவே போரிட்டுட்டே இருப்பாங்க. உதிரனும் இரவாதன் வந்த உடனேயே ஆசான் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத கவனமா கேட்கிறாங்க. தேக்கன் இவங்க கேட்கிற கேள்விக்கு எல்லாத்துக்கும் என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு சிந்திச்சு வச்சிருப்பாரு. உடனே இரவாதன் கேட்கிறான், ஆயுதங்களே இல்லாம எப்படி போரிட முடியும், எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு கேட்பான். உதிரனும் அதே தான் கேட்பான். அஞ்சு நாளைக்கு முடிஞ்சு போச்சு, இன்னும் ஐந்து நாளைக்கு மேலதான் ஆயுதங்கள் வரும்னா எப்படி தாக்குறது அப்படின்னு கேட்பான். இப்போ முடியணும் அப்படியே அதிர்ச்சியா நின்று இருக்கும்போது தேக்கன் எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் சொல்றேன் அப்படிம்பாரு. என்ன அப்படின்னா, கருங்கை வாணன் முன்களத்துலதான், அதாவது நெற்றி பகுதியில தான் இருக்கிறான். அங்க வந்து முடியன் போயிடணும், நீ அவங்ககிட்ட போய் அங்க உள்ள தாக்குதல் நடத்தி. இரவாதன் தன்னுடைய குதிரைப்படையை ரெண்டு பிரிவா பிரிஞ்சு ரெண்டு பிரிவு எங்க போகணும், மூஞ்சல் நகர்கிட்ட போகணும். மூஞ்சல் நகர் எப்படி முற்றுகையிடட்டும், அவனால கண்டிப்பா முடியும். எதிரிப்படையை பிளந்து அவன் முன்னேறி போய் அங்கு தாக்குதல் நடத்திட்டே இருக்கட்டும். உதிரன் அவன் பின்னாடி எந்த வீரர்களும் போகக்கூடாது. இரவாதன் பின்னாடி எந்த எதிரிகளுமே போகாம அவங்களை எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துற வேலையை நீ செய்யணும். நீ வந்து எவ்வளவு முன்னேறி தாக்க முடியுமோ தாக்கு அப்படின்னு உதிரன்ட்டு சொல்லிடுவாங்க. சொன்ன உடனேயே ரெண்டு பேரும் பறந்துருவாங்க. அப்படி அவங்களுடைய வேலையை செய்யறதுக்காக இரவாதன் உதிரனும் வேகமா போறாங்க. அவங்களுடைய வேலை நடந்துட்டே இருக்கு. முடியன்ட்ட திரும்பவும் சொல்றாரு, நீ கருங்கை வாணனோட போரிட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த படையை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நடுக்களத்துக்கு கொண்டு வந்துரு. கொண்டு வந்துட்டு நீ வேற எங்கேயாவது போய் மறைஞ்சுக்கோ, நான் வந்து தனியா நிப்பேன், என் கூட ஈங்கையன் நிப்பான். கருங்கை வாணன் என்னை பார்ப்பான். பார்த்த உடனே தெரியும் இந்த கிழவன் இப்ப தனியா நிக்கிறதுனால பின்னணியில ஏதோ ஒரு திட்டம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது அவனுக்கு கண்டிப்பா குழப்பம் வரும். அந்த சமயத்துல நான் கூவல் குடியினுடைய ஓசைய நான் எழுப்புவேன். அந்த ஓசைய நம்ம படைக்களத்துல இருக்கிற அத்தனை வீரர்களுமே அந்த ஓசையை வந்து அங்கங்க ஒலிக்கிற மாதிரி நீங்க பண்ணணும். அப்படி பண்ணும்போது கருங்கை வாணனுக்கு குழப்பமாயிரும். ஏன் அப்படின்னா, எதுக்காக இந்த ஓசை கேக்குது, எங்கிருந்து வருது, ஒருவேளை மூஞ்சல் நகர்கிட்ட போயிட்டாங்களோ, அங்க தாக்குதல் நடத்திட்டாங்களோ, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பத்தி அங்க விசாரிக்கிறதுக்காக அவனுடைய படையை திசை திருப்பிடுவான். திசை திருப்பிட்டு மூஞ்சல் நகரை நோக்கி அவன் போய்கிட்டே இருப்பான். அப்போ அதுக்குள்ள நமக்கு ஆயுதங்கள்லாம் வந்து சேர்ந்துரும், நம்முடைய படையை வந்து முழுமையா தாக்கி அழிக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். முடியன் வந்து தேக்கன் சொல்றதை கேட்டுக்கிட்டு சரி நீங்க சொல்ற மாதிரியே செய்யற அப்படின்ட்டு முன்னாடி போயிடுவான். கருங்கை வாணன் அங்க பாக்குறோம். அங்க போயிட்டு ரெண்டு பேரும் தாக்குதல் நடத்துறாங்க. அப்ப கூட தற்காப்பு தாக்குதல் தான், நேரடியா போய் வேகமா தாக்கி அழிக்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணல. ஏதோ கொஞ்சம் நேரத்தை கடத்தணுமே அப்படிங்கிறதுக்காக தாக்குதல் நடத்தி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா படையை தேக்கன் சொன்ன மாதிரி நடுக்களத்துக்கு கொண்டு வந்துட்டான். நடுக்களத்துக்கு கொண்டு வந்த உடனே உதிரன் தூரமா போயிட்டான். கருங்கைவாணன் கண்ணுல படாம போய் ஒரு இடத்துல மறைவா நிக்கிறான். கருங்கைவாணன் வழக்கம் போல பாக்குறான் தேக்கன். தேக்கன் ஈட்டியை ஊனிட்டு அப்படின்னு நிக்கிறாரு. ஓ, கிழவன் இங்க இருந்தா பின்னணியில ஏதோ ஒரு செயல் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அதே மாதிரி தேக்கன் சொன்ன மாதிரியே தன்னுடைய படைகளை அப்படியே பின் வாங்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறான். எங்க பார்த்தாலும் ஓசை கேக்குது. கூவல்குடியினுடைய ஓசை கேட்ட உடனேயே அவன் அதிர்ச்சி ஆயிரான், குழப்பமாயிரான். என்ன பண்றாங்க இவங்க அப்படிங்கிற அதிர்ச்சியில இருந்து அவனால மீளவே முடியல. அந்த சமயத்துல முடியன் வந்துறான். வந்த உடனே உதிரன் சொல்றான், நீ இப்ப எவ்வளவு முன்னேறி தாக்கணுமோ தாக்கு, ஏன்னா ஆயுதங்கள் வந்துருச்சு. வந்த உடனே ஆயுதங்கள் கொடுக்குறாங்க. உதிரனுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா முத்திர நாள் போர்லையும் முன்னேறி தாக்குன்னு முடியன் சொல்லவே இல்லை, நம்முடைய தாக்குதல் வந்து இந்த மாதிரிதான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப உற்சாகமா ஆயிரும். அவனுடைய கையில இருந்து விரி அம்பு, பகழி அம்பு, குறுங்காது முயலில் ஊற வைக்கப்பட்ட அம்புகள் எல்லாமே காத்துல அப்படியே சீறி பறந்துகிட்டு இருக்கும். தொடர்ந்து அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முத்தமிழ் கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.